இன்றைய பரபரப்பான வாழ்க்கை சூழலில் நிறைய பேருக்கு மழைச்சிக்கல் இருக்குது மழைச்சிக்கல் ஆரோக்கியத்துக்கு முதன்மையான எதிரி நீடித்த மழைச்சிக்கல் நாளடைவில் மூல நோயாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது நம்ம உணவில் பயன்படுத்துகிற அதிகமான காரம் புளிப்பு நார்ச்சத்தற்ற மாவு பதார்த்தங்கள் ஜீரணத்தில் சிக்கலை ஏற்படுத்தி வயிற்றில் புண்களை ஏற்படுத்துது பெருங்குடலில் அதிகம் வாதம் உண்டாகிறதுனால குடலில் வாதமும் கழிவுகளும் தங்கிறதுனால மூலத்தில் சூடுகள் ஏற்பட்டு புண்கள் உருவாகுது நாற்பது வயது ஆண் பெண் இருபாலருக்கும் ஏற்படுற நோய்களில் மூல நோய் ரொம்பவுமே முக்கியமானது இந்த நோய் வந்தவங்களில் பெரும்பாலானவங்க வெளியில சொல்றதுக்கு வைக்கப்பட்டுட்டு முறையான சிகிச்சையை எடுக்கிறதுக்கு தவறுறதுனால பின்னால் கடுமையான மலச்சிக்கல் வலி ரத்தப்போக்கு ரத்த சோகைன்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறாங்க இதை வந்து எப்படி நம்ம தடுக்க முடியும்னு பார்த்திங்கன்னா அடிக்கடி அசைவ உணவு வகைகளை சாப்பிட்றத தவிர்க்கணும் காரம் அதிகமான உணவு ஆகாது மசாலா நிறைந்த கொழுப்பு மிகுந்த உணவு வகைகளை குறைச்சிக்கணும் நார்ச்சத்து இருக்கிற உணவு வகைகளை அதிகப்படுத்த வேணும் அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கியூர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பசுமையான இலைகளை உடைய துத்தி கீரை இது வந்து பார்த்தீங்கன்னா பருத்தி இனத்தை சார்ந்த ஒரு கீரை வகை மஞ்சள் நிறத்தில் அழகா பூக்கிற இந்த இலை பூ காய் விதை வேர்னு சொல்லிட்டு எல்லாமே மருத்துவ குணங்கள் நிறைஞ்சவை துத்தியோட இலைகள் பார்த்திங்கன்னா இதய வடிவில் இருக்கும் புதர்களாக நம்ம எங்கேயா எல்லா பக்கமே ஓரங்களில் எல்லா இடங்கள்லுமே வளரக்கூடிய ஒரு செடி இதை வந்து வியாதிக்கு பயன்படுத்த முடியும் இதை எப்படி பயன்படுத்தலான்னு பார்த்தீங்கன்னா துத்தி இலைகளை நல்லா அலசி எடுத்து துவரம்பருப்பு சேர்த்து வேக வச்சு கீரை சமைக்கிறது மோ மாதிரி செஞ்சு டெய்லியும் மதியம் சாப்பாட்டோட சாப்பிட்டு வரணும் அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் சாய்ந்திரமும் காலை வேலையிலையும் துத்தி இலையை நல்லா அரைச்சிட்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு விழுங்கிட்டு மோர் குடிக்கணும் அதே மாதிரி துத்தி இலையை விளக்கெண்ணெயில வதக்கி அதோட சூடு ஆர்னதும் ஆசன வாயில வச்சு கட்டி அதன் மேல இன்னொரு துணியை லங்கோடு மாதிரி கட்டிட்டு நைட்டு தூங்கணும் இந்த மாதிரி இது பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா தொடர்ந்து நாற்பது நாட்கள் செஞ்சுட்டு வந்தோம்னா மூல நோய் கண்டிப்பா குணமாகும் இந்த இதை எடுத்துக்கும் போது நம்ம கண்டிப்பா கார உணவுகளை தவிர்க்கணும் வாரம் ஒரு முறை எண்ணெய் குளியல் எடுக்கிறது ரொம்பவுமே நல்லது நிறைய பேர் வந்துட்டு எண்ணெய் குளியல் எடுக்கிறது அப்படின்னு சொன்னா அதுக்கு ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பட் அந்த காலத்தில் நம்ம அதுக்காக ஒரு நாளே நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம் இப்போ வந்துட்டு ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படின்னு சொன்னாலும் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நீங்கள் வந்துட்டு நல்லெண்ணையோ விளக்கெண்ணையோ வாரத்தில் ஆண்களாக இருந்தால் சனிக்கிழமையும் பெண்களாக இருந்தால் வெள்ளி புதன் வெள்ளி செவ்வாய்க்கிழமைகள்லையும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம் ஜஸ்ட்டு குளிக்கிறதுக்கு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் முன்னாடி நல்லா ஆயில் எடுத்துகிட்டு தலையில் நல்லா அப்ளை பண்ணிட்டு ஜஸ்ட்டு குளிச்சிட்டிங்கன்னா போதும் அதுவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பலனை கொடுக்கும் அதாவது கரெக்டாக அதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதவங்க டைம் இருக்கிறவங்க கண்டிப்பாக அதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ஹாஃப் அ டே ஸ்பெண்ட் பண்ணி கண்டிப்பாக எண்ணெய் குளிகள் எடுக்கிறது ரொம்பவுமே நல்லது மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ